সিন্দুরম শ্রীমঙ্গলম
দাদা না তাকিয়ে ওইদিকে তাকিয়ে, দাদা ওইদিকে তাকিয়ে।
শ্রীমান মান।
தன்னுடைய 60 வயசுல திருமணம் செஞ்சிருக்காப்புல பாஜக மூத்த தலைவர் ஒருத்தர்.
সিন্দুরম শ্রীমঙ্গলম
দাদা না তাকিয়ে ওইদিকে তাকিয়ে, দাদা ওইদিকে তাকিয়ে।
শ্রীমান।
இது என்னுடைய தாயுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்காப்புல. மேற்கு வங்காளத்தை சேர்ந்த திலீப் கோஷ் என்பவர் RSS இயக்கத்துல மிகுந்த ஈடுபாட்டோட இருந்திருக்காப்புல. அதனால தன்னுடைய 60 வயது வரை திருமணமே செய்து கொள்ளல. BJP பெண் நிர்வாகி ஒருத்தர் கூட சில நாட்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட நட்பு அவர்களுக்குள்ளார காதலா மாறி இருக்கு. இந்த பெண் நிர்வாகி தான் இருவரும் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேட்டு இருக்காங்க. முதல்ல வேணாம்னு மறுத்தவர் தன்னுடைய தாயினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க திருமணம் செய்து கொள்ள ஒத்துக்கிட்டாப்ல. இவருடைய திருமணத்திற்கு மம்தா பானர்ஜி அவர்கள்கிட்ட இருந்து பூங்கொத்து வாழ்த்து வந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதா தெரிவிச்சிருக்காப்ல.